நமக்கு சிவனுக்கு மிஞ்சி கடவுள் இல்ல நான் அடிக்கடி சொல்றதை இங்க சொல்லித்தான் ஆரம்பிப்பேன் சிவபெருமானுக்கு சொல்லப்படுகிற அடையாளங்கள் வேறு எந்த கடவுளுக்கும் சொல்லப்பட முடியாது அவருக்கு சொல்லுகிற அடையாளங்கள் வேறு கடவுளுக்கு கிடையாது அவர் ஒருவருக்குத்தான் சடாமுடி உண்டு அவர் ஒருவருக்குத்தான் பிறை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் கங்கை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் சிரமாலை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் மூன்று கண்கள் உண்டு அவர் ஒருவருக்குத்தான் அருவம் உருவம் அருவுருவம் என்ற நில்கள் உண்டு அவர் ஒருவருக்குத்தான் மூன்றையும் தாண்டிய சொரூபம் உண்டு அவர் ஒருவர் தான் பன்றி அணிந்திருப்பார் அவர் ஒருவர் தான் சிரமாலை அணிந்திருப்பார் அவர் ஒருவர் தான் எலும்பு மாலை அணிந்திருப்பார் அவர் ஒருத்தர் தான் சுடுகாட்டில் இருப்பார் வேற எந்த சாமியாவது அந்த ஏரியாவுக்கு போதா பாருங்க எல்லா சாமிக்கும் பயம் சுடுகாட்டை பார்த்து நம்மால் அங்கே டயஸ் போட்டு ஆடுறாரு கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல்லாடின்னார் மணிவாசகர் ஒரு இளைஞர் என்னை கேட்டார் ஐயா சிவபெருமான் இருக்கிற இடம் கோயில் நீங்களே சுடுகாடு நீங்களே நாங்கள் எங்கே போய் பார்க்கறதுன்னா கேள்வி புரியுதா உங்களுக்கு இந்த கேள்வியெல்லாம் வக்கனையாக கேட்பான் நான் சொன்னேன் அப்பா ஒரு கோயில் இருக்கிறார் நீ கோயிலே போய் பாரு ஆனால் எல்லா பயிலும் கோயிலுக்கு வருவான்னு சொல்ல மாட்டேங்கிறான் இவன் கோயிலுக்கு தான் வர மாட்டேன்னு சொல்ல முடியுமே தவிர ஐ வில் மீட் தி த ஃபெலோ டர்ட் பைல அங்க வச்சு பாத்துக்குறேங்கறாரு இப்ப சுடுவாடி போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா அங்க சிவபெருமானை சா பாத்து தான் ஆகணும் அதுவே தான் கோயிலில இருக்கே இவன் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்றப்பல்லாம் அங்க போய் தான் தீரணும் சிவபெருமான் முழுமுதர் பொருள் பிறப்பு இறப்பு இல்லாதவர் அவர் ஒருத்தர் தான் கடவுள் அவர்தான் பதி எந்த தாய் வயிற்றிலையும் கருவிருந்து பிறந்ததா அவருக்கு சரித்திரமும் கிடையாது புராணம் கிடையாது எதுவும் கிடையாது ஒரு பேருக்கு ஒரு கதை கூட கிடையாது இனிமே இட்டு கட்டுனா உண்டு அவருக்கு எந்த பிறப்பும் கிடையாது பிறப்பு இறப்பு தானே நம்முடைய பிறப்பு இறப்பை நீக்க முடியும் சொல்லுங்க